அன்பு நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அதாவது tamiltarotonline.com அப்படிங்கிற வெப்சைட் வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து இந்த Tarot cards எப்படி பார்க்குறதுங்க தமிழில் கிளாஸஸ் எடுக்கிறேன். வேணும்னா என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஸோ இந்த தான் முதல்ல பார்க்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கங்க. நான் தினமும் வீடியோ போடுறேன். ஸோ வார நாட்களில் ரைடர் ஒயிட் கார்டும், வார இறுதி நாட்களில் ஆப்பிரிக்க பழங்குடியினர் கார்டும் பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இன்றைக்கி நம்ம ஆப்பிரிக்க பழங்குடியினர் டாரட்டில் தான் பார்க்க போகிறோம். ஆப்பிரிக்க பழங்குடியினர் டாரட்டில் ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்திர சீட்டில் இன்றைக்கி பார்க்குற கார்டு வழிகாட்டி அனுபவம் அப்படிங்கிற கார்டு. அந்த கார்டு என்ன சொல்லுது இன்னைக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வழிகாட்டி அனுபவம். காற்றாலை செடிக்கு இன்னொரு பெயராக அழைக்கப்படும் வழிகாட்டி என்பது சக்தி வாய்ந்த பண்டைய ஞானமிக்க மூதாதையர் மருந்தாகும். இந்த தாவரத்தை உட்கொள்வதன் மூலம் ஆழமான ஞானத்தையும் ஆழ்ந்த தியான அனுபவங்களையும் நாம் பெறலாம். இந்த காற்றாலை என்பது மிகுந்த அனுபவத்தின் வழியாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞானத்தின் வல்லுநர். அது உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க விரும்பும் போது பொதுவாக அந்த பாடத்தை நேரடியாக உணர்வு செய்யும் அனுபவத்தில் உங்களை மூழ்கடிக்கும். அந்த அனுபவத்தில் நீங்கள் ஒரு விலங்காகவோ ஒரு தாவரமாகவோ அல்லது அதன் இயல்பு உங்களை கற்றுக்கொள்ள தூண்டும் எந்த உருவமாகவோ மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வழியில் நீங்கள் தத்துவ ரீதியாக மட்டுமல்ல, உண்மையான அனுபவத்தின் மூலம் அந்த கற்றலை உங்கள் உள்ளுணர்வில் கொண்டு சேர்க்க முடியும். வழிகாட்டி உங்கள் உணர்வுகள், நரம்புகள் மற்றும் உள்ளங்கைகளை பயன்படுத்தி உங்கள் பாடத்தை உங்கள் உடலிலும் உள்ளத்திலும் புரிந்து கொள்ள செய்கிறார். இந்த அட்டையின் முக்கியமான செய்தி, உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களை நீங்கள் சிந்திக்கலாம், பகுப்பாய்வு செய்யலாம். ஆனால் உண்மையான புரிதலும் மாற்றமும் அனுபவத்தின் வாயிலாக மட்டுமே சாத்தியமாகும். சில நேரங்களில் செயல்படுத்துவதற்கு முன் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம். ஆனால் இறுதியில் செயல்தான் உங்கள் எண்ணங்களை நடைமுறைப்படுத்தி அவை உங்களுக்கு தரக்கூடிய பாடங்களை உணரச் செய்கிறது. வழிகாட்டி உங்களிடம் அழைப்பு விடுக்கிறார். உங்கள் மனக்கற்பலிருந்து வெளியேறி புதிய விஷயங்களை அனுபவிக்கவும், சோதிக்கவும், உண்மையில் தெரிந்து கொள்ளவும். இந்த பூமியில் நீங்கள் ஒரு உடல் பெற்றதற்கான நோக்கம் இந்த அனுபவங்களை நிஜமாக காண்பதற்காகத்தான். சவால்களும் இருக்கும், ஆனால் அதனுடன் வளர்ச்சியும் ஆழமான புரிதலும் உண்டு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பும் மாற்றங்களை உருவாக்க உங்கள் திட்டங்களில் செயல்படுங்கள். உங்கள் திட்டங்களை செயல்படுத்துங்கள். சிறிய நடவடிக்கைகள் கூட பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். உங்களுக்குரிய இன்றைய செய்தி, உங்கள் எண்ணங்களிலிருந்து வெளியேறி உங்கள் எண்ணங்களை செயலாக்க தொடங்குங்கள். அனுபவத்தின் வழியே கற்றுக்கொள்ளுங்கள். மக்களை சந்தியுங்கள். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண விரும்பும் மாற்றத்தை நீங்களாகவே உருவாக்குங்கள். முதலடியை எடுத்து வையுங்கள். பிரபஞ்சம் உங்கள் பயணத்தில் உங்களை ஆதரிக்க தயாராக உள்ளது. இதுவே இன்றைய இந்த சித்தர் சீட்டின் வழிகாட்டி அனுபவம் என்ற சித்தர் சீட்டின் செய்தியாகும்.
ஸோ இன்றைக்கி என்ன செய்திங்கிறத பார்த்தோம். நாளையிலேருந்து திருப்பியும் ரைடோட் கார்டை பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னோடய டீட்டெயில் டெஸ்கிரிப்ஷன் இருக்குது, என்னோடய வெப்சைட் போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.